புதிய ஏற்பாட்டில் நமக்கு நல்லா விளங்க ஆரம்பிக்கிற கான்செப்டாக இருந்தாலும் திருத்துவம் என்கிறது எப்போவுமே இருக்கிறது தான், ஆதியிலிருந்து இருக்கிறது. ஆதியிலிருந்தே பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு இருக்கிறாங்க. அவர்கள் இந்த மீட்பின் வேலை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டு பிதாவானவர் திட்டமிடுகிறவராயும் இயேசு கிறிஸ்து அந்த மீட்பை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுகிறவராயும் சிலுவையில் மரித்து அதை செயல்படுத்துகிறவராயும் பரிசுத்தாவியானவர் இவர் செயல்படுத்திட்டு போன பிறகு அதை குறித்து மற்றவர்கள் விளங்கி கொள்ளும்படியாக உதவுகிறவராயும் இப்படி வேலையை பங்கிட்டு கொண்டு மூன்று பேரும் இன் பர்ஃபெக்ட் ஹார்மனி ஒன்றாக இணைந்து இசைவாக வேலை செய்கிறார்கள். அப்போ புதிய ஏற்பாட்டில் இயேசு வந்த பிறகு நல்லா விளங்குது திருத்துவ தேவன்றது. ஆனால் பழைய ஏற்பாட்டிலேயே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலேயே, இன்னும் கேட்டால் ஒன்றாம் வசனத்திலேயே அது வந்துடுது. தேவன் வானத்தை பூமி சிருஷ்டித்தார், ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடினார். அப்புறம் வார்த்தை அங்கே வருது, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு வார்த்தை ரிலீஸ் பண்ணப்படுது. அப்போ அங்கேயே வந்துடுது. ஆனால் ஒன்று இருபத்தாறில் ஷுவராக அங்கே திருத்துவத்தை வெளிப்படுத்துகிறதுன்றாங்க. நமது சாயலின்படினா இந்த திருத்துவ தேவனுடைய மூன்று நபர்கள் ஒருவருக்குள் ஒருவர் பேசிக்கொள்கிறதை அது காட்டுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ அதுலேருந்து என்ன விளங்குது நமக்கு? தேவன் மூன்று நபர்களாக இருந்து அவர்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு, உறவாடுகிறவர்களாக அப்படி காணப்படுவதனால் தேவனே அப்படிப்பட்ட ஒரு உறவில் இருக்கிற மாதிரி தெரியுது. அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனும் அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழக்கூடிய மனுஷனாக தான் இருக்கிறான். தனிமையில் வாழக்கூடியவனாக உண்டாக்கல அவனை. அவன் அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழுகிறவனாக, இன்னொருவரோடு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழுகிறவனாக மனுஷனை கடவுள் உண்டாக்கிட்டார். இன்னொருவரோட ரிலேஷன்ஷிப்னா அவனுக்கும் தேவனுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததே, ஒரு உறவு இருந்தது, அது போதாதான்னு கேட்கலாம். அது வேர்டிக்கல் உறவு, செங்குத்தா இப்படி இவனுக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு, அது போதலை. ஏன்னா அவருடைய சாயலில் அவன் உண்டாக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு இவனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இவனை கடவுள்னு சொல்லிட முடியாது, நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் இல்லையா? அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறான், நிறைய விதத்தில் தேவனுடைய சாயல் அவன்கிட்ட இருக்குது. இருந்தாலும் இவனுக்கும் அவனுக்கு அவருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அப்போ இவனை போலவே இருக்கிற இன்னொருவர் அவனுக்கு ஆசை அவசியப்படுது. வெறும் இந்த vertical relationship is not enough, அது போதலை. அவனை திருப்திப்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு மனித உறவு தேவைப்படுகிறது. இந்த ஹரிசான்டல் ரிலேஷன்ஷிப்பு, அவன் இந்த பூமியில் இன்னொருத்தரோட உறவாடுவது, தன்னை போல் இருக்கிற இன்னொருவரோடு உறவு வைத்துக்கொண்டு அப்படி ஒற்றுமையாக பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் எப்படி அவர்கள் இணைந்து இசைந்து செயல்படுகிறார்களோ அப்படி மற்றவர்களோடு இசைந்து செயல்படக்கூடியவனாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரிலேஷனல் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, மற்றவர்களோடு ஈடுபட்டு உறவு கொண்டு வாழக்கூடியவனாக மனுஷன்.